சுபிக்குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் தேர்வு வாரியம் டிஆர்பி நடத்தக்கூடிய தேர்வு. ஸோ இந்த டிஆர்பி நடத்தக்கூடிய தேர்விற்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்களுக்காக கிறிஸ்துமஸ் பெருவிழாவை முன்னிட்டு சிறப்பு தள்ளுபடியோட நம்ம என்ன செய்யறோம், ஆஃபரோட உங்களுக்கு டிஆர்பி தேர்வுக்கான கையேடு, வினா வங்கி போன்றவை தயார் செஞ்சிருக்கிறோம். ஸோ அதை ஆஃபரில் பயன்படுத்திக்கலாம். ஸோ இந்த ஆஃபரை பொறுத்த வரைக்கும் டிசம்பர் இருபத்தி ஐந்து இன்று மற்றும் நாளை டிசம்பர் இருபத்தி ஆறு இரண்டு நாட்கள் வந்து இந்த ஆஃபர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ அதனை குறித்த ஒரு முழுமையான தகவலை தான் இந்த வீடியோவில் நம்ம காண இருக்கிறோம். ஸோ அதற்கு முன்பாக நம்முடைய சுபிக்குழுவில் பயணிக்கக்கூடிய ஆசிரியர்கள் அனைவருக்குமே வந்து பார்த்திங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கிறிஸ்துமஸ் பெருவிழா வாழ்த்துக்களை ஒவ்வொரு ஆசிரியர்களுக்கும் சுபிக்குழுவின் சார்பாக தெரிவிச்சுக்கிறோம். ஸோ இந்த நாளானது ஒவ்வொரு ஆசிரியர்களுடைய அரசு பணி கனவு லட்சியத்தை நிறைவேற்றக்கூடிய நாளாக அமைந்திட இறைவனிடம் பிரார்த்தனைகளையும் வாழ்த்துக்களையும் இந்த நேரத்துல உங்களுக்கு உரித்தாக்கி கொள்றேன். ஸோ இந்த கிறிஸ்துமஸ் பெருவிழா என்பது ஒவ்வொரு ஆசிரியர்களுடைய மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பாகும். நம்முடைய சுபைக்குழுவின் சார்பாக இந்த கிறிஸ்துமஸ் பெருவிழா என்பது ஒவ்வொரு ஆண்டுமே நம்ம வெகு விமர்சனையாக நம்ம என்ன செய்றோம், இதை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். ஸோ அதுல ஒவ்வொரு ஆசிரியர்களுடைய அரசு பணி கனவை நனவாக்குவதற்கான சில வழிமுறைகளையுமே நம்ம உங்களுக்கு என்ன செய்றோம், உருவாக்கி கொடுக்குறோம். ஸோ அதன் அடிப்படையில இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சாரி இருபத்தி ஐந்து கிறிஸ்துமஸ் பெருவிழாவை முன்னிட்டு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், ஆஃபர் ரூபாய் ஆயிரம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். அப்ப எந்த தேர்வுக்கு இதை நம்ம ப்ரொவைட் பண்றோம் சொல்லும் பொழுது டிஆர்பி நடத்தக்கூடிய தேர்வு. டிஆர்பி தேர்வுங்கும் பொழுது முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா PGTRB எக்ஸாம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு. ஸோ இந்த தேர்வானது அடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ அப்படிங்கிற எல்லா சப்ஜெக்டுக்கும் தமிழ், இங்கிலீஷ், மேக்ஸு, அதே மாதிரி ஹிஸ்ட்ரி, ஜாகிரபி, இந்த ஒவ்வொரு பாடப்பிரிவிற்கும் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஸ்டடி மெட்டீரியலானது கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ஸ்டடி மெட்டீரியலோட உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன் லைனரும் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். அந்த study material plus one liner, இந்த ஒன் இயர்ல இதை மட்டும் நீங்க படிச்சா போதும் சொல்லி நம்ம என்ன செஞ்சிருக்கோம், அடுத்த கோர்ஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அதுல முழுமையாக உங்களுக்கு ரூபாய் ஆயிரம் ரூபாய், தமிழா இருக்கட்டும், இங்கிலீஷா இருக்கட்டும், மேக்ஸா இருக்கட்டும், அதே மாதிரி ஹிஸ்ட்ரியா இருக்கட்டும், அதே மாதிரி ஜாகிரஃபியாக இருக்கட்டும், எக்கனாமிக்ஸாக இருக்கட்டும், ஸோ ஒவ்வொரு பாடத்திற்கும் நீங்கள் வாங்கக்கூடிய ஸ்டடி மெட்டீரியலில் உங்களுக்கு தௌசண்ட் ருபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சுருக்கிறோம், கிறிஸ்துமஸ் பெருவிழாவிற்கு உங்களுக்கு தள்ளுபடி கொடுக்குறோம். ஸோ அதே மாதிரி கொஸ்டின் பேங்க் நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம், அதற்கும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆஃபரில் நினைச்சிரோம் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறோம். அப்போ PGTRB எக்ஸாம் யாரெல்லாம் பயன்படுத்துகிறீங்களோ அவங்களுக்கான வழிமுறையாக உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் ஆஃபரில் நம்ம கொடுக்குறோம். ஸோ பயன்படுத்திக்கலாம். இது PGTRB எக்ஸாமிற்கு. அடுத்த தேர்வு UGTRB எக்ஸாம். ஸோ இந்த UGTRB எக்ஸாம் சொல்லி பார்க்கும் பொழுது இந்த UGTRB எக்ஸாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல நம்ம என்ன செய்றோம், எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஸோ இது டெட் எக்ஸாம்ல paper one, paper two, so இதில் வெற்றி பெற்ற ஆசிரியர்கள் எழுதக்கூடிய நியமன தேர்வு. ஸோ இந்த நியமன தேர்வை பொறுத்த வரைக்கும் எஸ்ஜிடியாக இருக்கட்டும், ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பேப்பர் டூவாக இருக்கட்டும், ஸோ இவங்களுக்கு நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம் அப்படின்னா தமிழ், ஸோ தமிழை தொடர்ந்து உங்களுக்கு இங்கிலீஷ், சரிங்களா, தமிழ், இங்கிலீஷ், ஸோ இங்கிலீஷை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரி, அதே மாதிரி மேக்ஸு. ஸோ இந்த பாடப்பிரிவிற்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஸ்டடி மெட்டீரியல், கொஷின் பேங்க், சரிங்களா. ஸோ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாத்தையுமே இணைத்து நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த ஸ்டடி மெட்டீரியலாக இருக்கட்டும், கொஷின் பேங்காக இருக்கட்டும், ஸோ இதை பயன்படுத்துகிற பட்சத்தில் நீங்கள் வெற்றி பெற முடியும் என்று உருவாக்கி இருக்கக்கூடிய அந்த கோர்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ருபீஸ் தௌசண்ட் ருபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃபர் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். Tamil, English, maths, history, so இந்த ஜாகிரபி, இந்த பாடப்பிரிவிற்கு யூஜிடிஆர்பிக்கு நம்ம என்ன செய்கிறோம், ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ இந்த தேர்வை நம்ம இப்போ எதிர்பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய காலநிலை. அடுத்தது டிஆர்பியின் சார்பாக நடத்தக்கூடிய தேர்வு, அடுத்த அறிவிப்பு வரக்கூடிய தேர்வு, அனைவருமே எதிர்பார்க்கக்கூடிய தேர்வு beo எக்ஸாம், வட்டார கல்வி அலுவலர் தேர்வு, பிளாக் எஜுகேஷனல் ஆபீசர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. ஸோ இந்த தேர்வில் ஒவ்வொன்றுக்கும் இண்டிவிஜுவலாக நம்ம ஸ்டடி மெட்டீரியல் உங்களுக்கு கிரியேட் பண்ணி நம்ம என்ன செய்யறோம், ஆசிரியர்களுக்கு ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த ஸ்டடி மெட்டீரியலோட இருநூறு தேர்வுகளுக்கான டெஸ்ட் பேஜ் உங்களுக்கு ஃப்ரீயாக நம்ம கொடுக்குறோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் ஹண்ட்ரட் டேஸுக்கான ஒன்லைனர் டெஸ்ட் அடுத்து நம்ம என்ன செய்கிறோம், கிரியேட் பண்ணி கொடுக்குறோம். ஜான்வரி மூணுல இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஸோ இந்த தேர்வை நம்ம ஆரம்பிக்கிறோம். அதே மாதிரி இருநூறு தேர்வு போய்கிட்டு இருக்கு. இது ஸ்டடி மெட்டீரியலுடைய டீட்டெயில்ஸ். இந்த ஸ்டடி மெட்டீரியல் ஆனது ரூபாய் ஐயாயிரத்தி ஐநூறுன்னு சொல்லி நம்ம ஆசிரியர்களுக்கு ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இதுல தௌசண்ட் ருபீஸ் உங்களுக்கு ஆஃபர் கொடுக்குறோம். ஸோ அப்போ மெட்டீரியலுடைய பிரிண்டிங், கொரியர் காஸ்ட் மட்டும்தான்.
சரிங்களா? ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாயில உங்களுக்கு ஆஃபர் தௌசண்ட் ருபீஸ். இது போக நம்ம என்ன செய்யறோம், ஐம்பத்தி இரண்டாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஐந்து கொஷின் ஆன்சர் உள்ளடக்கிய Question Bank ஆசிரியர்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்றோம். கிட்டத்தட்ட இருபத்தி இரண்டு புத்தகம், அவங்களுக்குமே இருநூறு டெஸ்ட்டும் ஹண்ட்ரட் டேஸ் ஒன்லைனர் பிளானும் இந்த Question Bank வாங்குறவங்களுக்கு நம்ம என்ன செய்யறோம், ஃப்ரீயா கண்டக்ட் பண்றோம். ஸோ இந்த கொஷின் பேங்கோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஒவ்வொரு ஆசிரியர்களுக்கும் நம்ம ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ இதனுடைய ரேட்டு இந்த ரெண்டு நாளைக்கு தௌசண்ட் ருபீஸ் ஆஃபரில் உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். சரிங்களா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு இருக்கக்கூடியது. ஸோ இந்த பிஇஓக்கு ஒன் லைனர் நம்ம கொடுக்குறோம். ஸோ அந்த ஒன் லைனர் மேக்சிமம் நம்ம என்ன செஞ்சுருக்கோம், உங்களுக்கு காஸ்ட் கம்மியாக தான் வச்சுருக்கோம். அதனால அதில் ஆஃபர் கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை. ஸோ மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு PGTRB இருக்கட்டும், UGTRB இருக்கட்டும், ஸோ அதே மாதிரி வட்டார கல்வி அலுவலர் தேர்வாக இருக்கட்டும், ஸோ அந்த தேர்வுக்கு எல்லாத்திற்குமே நம்ம தௌசண்ட் ருபீஸ் ஆஃபரில் இந்த நவம்பர் சாரி டிசம்பர் இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு இரண்டு நாட்கள் மட்டும் நம்ம உங்களுக்கு என்ன செய்யறோம், ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த பிஇஓக்கு ஒன் லைனர் கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஐந்தாயிரத்திற்கு மேற்பட்ட ஒன் லைனரு டிசம்பர் இருபத்தி ஐந்துல இருந்து ஜனவரி ரெண்டு வரைக்கும் ஆஃபர்லயே நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். நான்காயிரத்தி முன்னூற்று ஐம்பது ரூபாய்ன்னு சொல்லி ஆஃபர்ல கொடுக்குறோம். ஸோ அதனால அதை நீங்க என்ன செஞ்சுக்கலாம், பயன்படுத்திக்கலாம். ஆக மொத்தத்தில் இதுல உங்களுக்கு எது தேவை, கொஸ்டின் பேங்கா இருக்கட்டும், ஒன்லைனரா இருக்கட்டும், மெட்டீரியலாக இருக்கட்டும், ஸோ எது வேணுமோ அதை இந்த ஆஃபர்ல பயன்படுத்தி இந்த கிறிஸ்துமஸ் நாள்ல உங்களுடைய அரசு பணி கனவிற்கான ஒரு வழிமுறையை உருவாக்குங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஆசிரியர்களுடைய நீண்ட நாள் கனவாக இருக்கக்கூடியதற்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், அந்த கிறிஸ்துமஸ்ல எந்த விதமான காஸ்ட்டும் இல்லாம கொரியர் பிளஸ் பிரிண்டிங் அமௌண்டோட ஆசிரியர்களுக்கு ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கணும் என்பதற்கான அறிவிப்பாக ஒரு இரண்டு நாளைக்கு நம்ம கொடுத்துருக்கோம். சுபிக்குழு ஆசிரியர்கள் இதை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. ஸோ இதுல வேற ஏதேனும் சந்தேகங்கள் கருத்திற்கு சுபிக்குழுவை தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை நிவர்த்தி செஞ்சுக்கலாம். ஸோ மீண்டும் ஒரு முறை நம்முடைய சுபிக்குழுவில் பயணிக்கக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கிறிஸ்துமஸ் பெருவிழா வாழ்த்துக்களை இந்த நேரத்துல தெரிவிச்சுக்கிறேன். ஸோ குழந்தை இயேசுவினுடைய அருளும் ஆசீரும் ஒவ்வொரு ஆசிரியர்கள் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் உருவாகி உங்களுடைய அரசு பணி கனவானது வரக்கூடிய ஆண்டுல நிறைவேறணும். ஏன்னா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுங்கிறது அனைத்து தேர்வையுமே நம்ம எதிர்பார்க்கக்கூடிய ஒரு ஆண்டு. ஸோ இந்த ஆண்டை முழுமையாக பயன்படுத்திக்கணுங்க இந்த ஆஃபர் நம்ம கொடுத்துருக்கோம். ஆசிரியர்கள் பயன்படுத்திக்கோங்க. மேலும் தகவல்கள் சந்தேகங்களுக்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.